ம் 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 அப்படியா சித்து? ம் என்னப்பா? ஆ ஆ ரொ ம் ரொம்ப குஷியாக இருக்கீங்களோ? ம் மயில் கூட விளையாண்டியாப்பா? ஏன் சித்து, மயில் கூட விளையாண்டியா? சரிக்கா கூட விளையாண்டியா? ஆ, சரிக்கா குட்டி டூ எக்கு போட்டுருச்சு பாத்தியா? டூ எக்கு போட்டிருக்குப்பா. ஆமாம்ப்பா, ஆமாம் சித்து. ம் அவங்க கியூட்டிஸ் வந்து ஃபைவ் எக்கு போட்டாங்க. ஆமாம், ரொம்ப ஜாலியா சித்து. சித்து விசிலடி. ஒய் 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 சொல்லு. ஒய் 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 ஒய். மயிலையும் கூப்பிடுவோமா? மயில் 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 வாவா, மயில் வாவா, வாவா வாவா வா மயில், வந்து எங்கூட விளையாடு, நல்லா விளையாடலாம். ம் ம் வா வா. ம் என்னப்பா சொல்கிறாங்க? கியூட்டிஸ்லாம் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காங்களோ? அப்படியா சித்து? இன்னொரு கியூட்டிஸை பார்த்தியாப்பா? நம்ம கியூட்டிஸை பார்த்தியா? அவன் பியூராக ஒயிட்டாக இருக்கான், அழகாக இருக்கான் சித்து. ஆமாம் சித்து, கையில் கொஞ்ச நேரம் இருப்பான். ஆமாம், அப்புறம் சேட்டை பண்ணால் நம்ம கொண்டு போய் விட்டுறணும். என்ன நல்லா விளையாடுவான் சித்து. ஆமாம், ஆச்சு கூட நல்லா விளையாடுவான் சித்து. நீ எனக்கு மொச்சப்பயிர் உரிச்சு தரியா? காய்கறி காய்கறி கட் பண்ணி தரியா சித்து? எல்லாமே செய்வியா சித்து? யாருப்பா கத்துறா? அது வந்து ட்வீட்டிமாப்பா. ட்வீட்டிமா தான் வர்றானாம். அவனை கூப்பிடலாம், ஆனால் சொயின்னு பறந்துடுவான் தெரியுமா? சேட்டை ரொம்ப பண்ணுறான்ல சித்து. டேய் ஈமா ஈமா இங்கே வா. ஈமா ரொம்ப குலைக்குது இல்லைப்பா? சேட்டை ரொம்ப பண்ணுது இல்லைப்பா? ம் சித்து நீ சொல்லு, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ம் ஸ்கிப் பண்ணாதீங்க, லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, பாருங்க, ஃபுல்லாக பாருங்க, உள்ளே இருக்க வீடியோலாம் பாருங்க, ஆ நல்லா பாருங்க சொல்லு, நல்லா பாருங்க சித்து. பார்க்க சொல்லு சித்து, பேச சொல்லு சித்து, பேசுங்க. ம் நான் பேசுகிறது புரியுதா? ஆ புரியுதா? நான் நல் நான் நல்லா பேசுவேன். ஆமாம். ம் ஈமா பத்தியாப்பா? ம் யாய் ஒயிட் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? அதை பார்த்துட்டு குலைக்குது சித்து. ஆமாம் சித்து. ம் சொன்னால் கேட்கவே மாட்டேங்குது, கத்திக்கிட்டே இருக்கு சித்து. நீங்கள்லாம் அமைதியாக தானேப்பா உள்ளே இருக்கீங்க? ம் அமைதியாக இருக்கீங்களா? ம் ஆமாம். இதை மட்டும் சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கான் சித்து. ஒன் டூ த்ரீ சொல்கிறியாப்பா? ஒன் சொல்லு, ஒன் டூ த்ரீ சொல்லு, ஒன் டூ த்ரீ ஏ சொல்லு சித்து. சித்து ஏ பி சொல்லு. மயில் வந்து மயில் உள்ள மயில் உள்ள வர்றானான் சித்து. ஆமாம் சித்து, அதனால தான் சவுண்டு கொடுக்குறான்.
சித்து இங்கே பாத்தியா? ஒயிட் வாஷ் அடிச்சிருக்கிறத பாத்தியாப்பா? நல்லா இருக்கா சித்து? சித்து இங்கே பாரு,
என்ன?
இங்கே பாரு, இங்கே பாரு.
இல்லையே, நீங்கள் கொடுத்தீங்களே அந்த ஒரு இதில் கொஞ்சோண்டு இருக்குன்ட்டு சின்ன டப்பாவில்.
அண்ணா வணக்கம் சொல்லு. வணக்கம் சொல்லு, பேசு.
இல்லை, நான் கொண்டு போகல. கரைச்சது தான் கொண்டு போக சொன்னீங்க.
வாங்க
ஆமாம், கரைச்சது தான் கொண்டு போனேன்.
வாங்க சொல்லலையா? வாங்க, வணக்கம். கியூட் பேபியை தூக்குவோமாப்பா? சித்து சித்து கியூட் பேபியை தூக்குவோமா? அவன் நல்லா விளையாடுறான்ப்பா. இவன் கொத்த மாட்டான்ப்பா, பயப்பட வர்றான் கொஞ்சம். என்ன?